Welcome to Banumathi Guru kitchen. ஒரு ஃப்ரெண்டு வந்து நான் வந்து பருப்பு ரசம் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் கேட்க சொல்லியிருந்தேன். ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருக்காங்க, பருப்பு ரசம் ரெசிபி வந்து எப்படி செய்கிறதுன்று எனக்கு கொஞ்சம் போட சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இன்றைக்கி ஸ்பெஷலாக பருப்பு ரசம் செய்கிறது எப்படின்னு காமிக்க போகிறேன். பருப்பு ரசத்துக்கு தேவையானது ஃபஸ்ட்டு ரசப்பொடி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அந்த ரசப்பொடிக்கு தேவையானது வந்து ஒரு 4 ஐட்டம். அது வந்து ஃபஸ்ட்டு மிளகு வந்து, அதாவது எது கம்மின்னா மிளகு கம்மி. மிளகு ஒரு டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன் ஜீரகம். அந்த ஃப்ரெண்ட் வந்து அந்த ஃப்ரெண்டுக்காக நான் இப்போ ஸ்பெஷலாக சொல்லிகிட்ருக்கேன். அவங்க பாவம் நல்லா கவனிச்சிக்கிட்டோம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு 1.5 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 டீஸ்பூன் தனியா, ஒரு 5-6 மிளகா. அவங்க காரம் வேணும்னா 6 மிளகா கூட போட்டுக்கலாம். இவ்வளவும் நம்ம வந்து ட்ரையாக வந்து பொடி பண்ணி, அதாவது வறுத்து பொடி பண்ணிக்கணும். ட்ரையாக ஓரளவுக்கு நல்லா நம்ம இப்படி தொடும்போது நல்லா சூடானா போதும். இதில் வந்து செவப்பாகிறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா ஒரு கமகமான ஒரு வாசனை வரும். நம்ம இதை போட்டு வறுக்கும்போது எண்ணெய் போடாமல் தான் இதை வறுக்கணும், ட்ரையாக வறுக்கணும். இதை வறுத்து முடிச்சுட்டு நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை கூட கொஞ்சம் போட்டு நம்ம இதை கூட லாஸ்ட்டாக போட்டு வறுத்துட்டு கூட பொரிச்சிடலாம். கருவேப்பிலை நல்லதுன்றதுனால நம்ம எவ்வளோ சேர்த்துக்கிறதுனால தப்பு கிடையாது. கருவேப்பிலை சேர்த்து இது பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது பொடி பண்ணி இது வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சா இந்த அளவுக்கு ரசப்பொடி வரும். இந்த அளவுக்கு ரசப்பொடி ஒரு இதில் வந்து கோபுரமாக 3 டீஸ்பூன் ரசப்பொடி வரும். ஆனால் இப்போ வந்து நான் செய்ய போகிற அளவுக்கு வந்து இவ்வளோ போட தேவையில்லை. அவங்க இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாக்க ஒரு 3 நாளைக்கு ரசம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம 2 பேருக்கு ரசம்ன்றதை விட நான் 2 பேருக்கு ரசம்னு செஞ்சேன். இந்த அளவுக்கு தான் வரும். 50 கிராம் துவரம் பருப்பு பாருங்கள். இது வந்து 100 கிராம் அளவு உள்ள ஒரு டம்ளர். இதை வந்து நான் வந்து 50 கிராம் தான் பருப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதே பாருங்கள் எவ்வளோ ஆயிருக்குன்னு பாருங்கள். இதே நிறைய ஆயிருக்கு பருப்பு தண்ணி. இது வந்து பருப்பு தண்ணி நல்லா பருப்பை நல்லா குழ குழன்னு வேக வச்சு நம்ம நீர்க்க கரைச்சி வச்சுக்கணும். ரசத்துக்கு தண்ணியாக தான் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி இதில் வந்து போட்டாலே இது இவ்வளோ ரசம் வருது. உங்களுக்கு இன்னுமே ரசம் கம்மியாக போதும் அப்படின்னா நம்ம வந்து இதில் இன்னும் கூட குறைச்சி கூட போட்டுக்கலாம். இதே ஒரு 50 கிராம் பருப்பு தான். இதை வந்து நம்ம இது வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். வேக வச்சு கொஞ்சம் தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரெண்டு வந்து வீட்டில் ஆக்சுவலாக நெய்யில் ஒரு இது பண்ணி நெய்யில் தாளித்து போடும்போது தான் வந்து ரசம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து கூடுமான வரைக்கும் ரசத்துக்கு தவிக்கிறது நல்லது. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு போட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டால் நல்ல வாசனை கிடைக்கும். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இவ்வளோ பெருங்காயம் போட்டால் நல்ல வாசனை கிடைக்கும். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம். வீட்டில் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இது இருக்கோ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து நான் ஆப்ஷனல். ஒரு மிளகாய் கிள்ளி போட்டால் ஒரு நல்ல வாசனை, அதனால ஒரு இது போட்டுக்கலாம். தக்காளி ஒரு பெரிய தக்காளி நான் வந்து இப்போ வீட்டில் வந்து குட்டி குட்டியாக வீட்டில் செடியில் விட்டுறதுனால இதை வந்து குட்டி குட்டியாக பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி நான் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா இதை வந்து இது பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த தக்காளி Fry ஆகிறதுக்கு உப்பு கண்டிப்பாக தேவை. இந்த தக்காளி வந்து சீக்கிரமாக மெஷ் ஆகிடும். அதனால நான் வந்து இமீடியட்டாக தக்காளி நல்லா வேக விட்டுருங்க. வீட்டில் செய்யும் போது தக்காளி நல்லா மசிய நல்லா வேக விட்டுருங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு டைம் இல்லைன்னா பருப்போடையும் சேர்த்து கூட தக்காளியை போட்டு வேக வச்சிடலாம். இந்த ஃப்ரெண்டுக்காக சொல்கிறேன். தக்காளியை வந்து இப்போ வந்து புளி தண்ணி விட்டுடலாம். இதில் புளி தண்ணி பாருங்கள், நல்லா ஒரு 150 ml புளி தண்ணி. அவ்வளோ புளி தண்ணி விடணும் இந்த ரசத்துக்கு. அப்போ தான் அது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். புளிப்பு சுவை இருக்கும்போது தான் ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு புளி, அதாவது சின்ன இப்போல்லாம் நம்மளுக்கு சீசனில் இது ஆரஞ்சு பழம் கிடைக்கும் பார்த்தீங்களா? சின்ன சின்ன சைஸ் ஆரஞ்சு பழம், ஹைப்ரிட் ஆரஞ்சு பழம் கிடையாது, சின்ன ஆரஞ்சு பழம் பச்சை கலரில் இருக்குமே, அந்த அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி தண்ணி சேர்த்து வச்சுக்கிட்டோம்னாக்க அது வந்து ஒரு 150லேருந்து 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்து அது நல்லா இப்படி இந்த அளவுக்கு, அதாவது ரொம்ப திக்கும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் இதில் வருங்க. நான் போட்டிருக்கேன், இது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் இதை வந்து கரைச்சி இதை வச்சுக்கணும். வச்சுட்டு மிச்சம் இருக்கிற உப்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். மொத்தமாக இதுக்கு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் கல்லுப்பு. பொடி உப்பாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இது கல்லுப்பு போட்டிருக்கனால 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டு பருப்பில் கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டா நல்லது. அதில் போட்டால் கூட இதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கணும். நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால ஒரு தப்பும் கிடையாது, ரொம்ப நல்லது தான் ஹெல்த்துக்கு. போட்டாச்சு. இப்போ நம்ம ரசப்பொடி போட போகிறோம்.
ரசப்பொடி வந்து இதில் பாருங்கள், இந்த அளவுக்கு ரசம் தண்ணி இருக்குது. நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி காரம் போடணும். அதுக்காக இதில் வந்து 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் அளவுக்கு அந்த ரசப்பொடியை போட்டிங்கன்னா தான் அந்த மிளகு, ஜீரகம், தனியா, மிளகா இந்த வாசனையெல்லாம் நல்லா கிடைக்கும். இல்லைன்னா சப்புன்னு ஆகிடும். நம்ம ஒரு மிளகா தாளித்து போட்டிருக்கிறதுனால 2 டீஸ்பூன் இது வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு 2-3 மினிட்ஸ் கொதிச்சா போதும். நம்ம வந்து பருப்பு தண்ணி விட்டுற வேண்டியது தான். நல்லா கொதிக்கட்டும். இது 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன், 2 டீஸ்பூன் ரசப்பொடி போட்டிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். புளி தண்ணியில் ரசப்பொடி போட்டு ஒரு 3 to 5 minutes நல்லா கொதிச்சு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம இந்த பருப்பு தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இதை விட்டுடலாம். இது பாருங்கள், திக்கு இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா சில பேருக்கு கொஞ்சம் திக்காக பிடிக்கும் ரசம், சில பேருக்கு கொஞ்சம் தண்ணியாக தெளிவாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நம்ம இஷ்டம் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஒரு கொதி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஸ்டேஜில் உப்பு போதுமானு பார்த்து கூட நீங்கள் உப்பு அதை ஆட் பண்ணிக்கலாம். ரசப்பொடி கண்டிப்பாக போதும். உப்பு மட்டும் நம்ம பார்த்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடணும். வச்சுட்டு கொஞ்சம் நல்லா மஞ்சளாக கொதிக்கும் பாரு. இனிமேல் தான் அது வந்து ரசம் கரெக்டாக இதுக்கு மேலே தான் ப்ரிப்பேர் ஆகும். கடுகு, ஜீரகம் இதெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டு ஸ்டேஜில் தான் இன்னும் ஒரு நிமிஷம் கழித்து கூட நம்ம கொத்தமல்லி எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட். இதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பச்சை கொத்தமல்லி போடணும். போட்டால் தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லியை போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இது வந்து கொஞ்சம் திக்கு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருந்தால், ஏன்னா நம்ம வெறும் ரசம் பொரியல் மட்டும் வச்சு சாப்பிட்றோன்னா இது மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு குழம்பு சாப்பிட்டுட்டு ரசம் சாப்பிட்றோன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் கூட நீர் கை கூட இருக்கலாம்.
நான் வந்து இந்த ரசம் யாருக்காவது டவுட் இருந்தால் கேளுங்கன்னு கேட்ட உடனே ஒரு ஃப்ரெண்டு வந்து இதை பற்றி கேட்டதுக்கு அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து நான் ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட 30 இயர்ஸ்க்கு மேலேயே சமைச்சிட்டு இருக்கிறதுனால ஓரளவுக்கு பிகினர்ஸ்க்கு வந்து எதில் என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. ஏதோ ஓரளவுக்கு அவங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், புரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் வந்து பொறுமையாக சொல்லித்தரேன். பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஒரு மாதிரி நுரைச்சிட்டு வருது இல்லைங்களா? இது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக நுரைச்சிட்டு வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். ரசம் பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக கொதிச்சிட்ருக்கு இல்லைங்களா? இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நல்லா நுரைச்சி மஞ்சளாக கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா இந்த சென்டரில் கொதிக்கிறது தான் ஒரு கரெக்டாக ரெடியாக இருக்குது. ரசம் நல்லா கமகமான்ற வாசனையோடு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இதில் போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொத்தமல்லி. இப்போ நம்ம ரசம் வந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்படியே சேம் டைம் இப்போ வந்து நான் வந்து இது பண்ண போகிறேன். உருளைக்கிழங்குல ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பொரியல் செய்ய போகிறேன். நம்ம அதையும் கையோடு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது ரசம். ரசம் நல்லா இருக்கா? இப்போ வந்து நம்ம பொரியல் செய்யலாம். அப்படியே பொரியல் செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இல்லை ரெண்டு விதமான பொரியல் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து டைப் 3 கொஞ்சம் போட்டாச்சு, ஆயில் விட்டாச்சு. இப்போ பார்த்துங்க, நான் உருளைக்கிழங்க இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரொம்ப தேவையில்லை, ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டாக்க போதும். இது கொஞ்சமாக சால்ட்டு இதில் எடுத்து வச்சிருக்கிற சால்ட் வந்து 1 டீஸ்பூன். இதில் வந்து அரை டீஸ்பூன் சால்ட்டு வந்து ஃபஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் இதை வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சிடலாம். உருளைக்கிழங்கு மோரர்லெஸ் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் என்ன போட போகிறோம்னா, ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான சால்ட்டு, கொஞ்சம் சால்ட்டு ஏற்கனவே போட்டிருந்தேன், இப்போ மீதி சால்ட்டு போட்டாச்சு. கொஞ்சம் பெருங்காயம். பெருங்காயம் இது ரொம்ப கேஸுன்றதுனால உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருங்காயம் சேர்க்கறது நல்லது. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் கடலை மாவு, அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் காரப்பொடி, மிளகாய் பொடி போட்டாச்சு. இது 3 ஐட்டம். இப்போ வந்து நம்ம அரிசி மாவு கொஞ்சம் போட்டிருக்கோம், கடலை மாவு கொஞ்சம் போட்டிருக்கோம், மிளகா பொடி கொஞ்சம் போட்டிருக்கோம். இது ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் சேர்ந்தாக்க ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும், ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த சிம்மில் வச்சிடலாம். நல்லா செஞ்சு செஞ்சு கடலை மாவும் அரிசி மாவும் போடுறதுனால கொஞ்சம் கீழே வந்து அது வந்து ஒட்டும். கொஞ்சம் இப்படி செஞ்சு செஞ்சு சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். பாருங்கள், அப்படி ஒரு மாதிரி பொடி பொடியாக பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அரிசி மாவும் கடலை மாவும் இந்த மிளகாத்தூள் எல்லாம் சேரும்போது பாருங்கள், பார்த்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். தட்டில் போட்டு கொடுத்துட்டுனா குழந்தைங்க எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு. ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரெண்டு கேட்ட ரசம் சாதத்துக்கு இது ரொம்ப நல்லா காம்பினேஷன். அதுக்காக தான் இதை வந்து நான் இப்போ செஞ்சது. ரொம்ப சூப்பராக இருக்கும் இது தயிர் சாதத்துக்கு கூட. ஒரு 2-3 நிமிஷம் ஆனவுடனே எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ ஆக்சுவலாக ஒரு 2-3 நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ண உடனே இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு மாதிரி நல்லா இருக்குது, அப்படியே பஞ்சு பஞ்சாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், பருப்பு ரசம் நல்ல கெட்டியான ஒரு பருப்பு ரசம் இது. நம்ம தெளிவாக கூட செஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ரசப்பொடி போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி, இன்னும் கொஞ்சம் புளி தண்ணி இதெல்லாம் போட்டால் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாகும். நம்ம வந்து வெறும் ரசம் சாதம், ஒரு கெட்டியான ரசம் சாப்பிட பிடிச்சவங்களுக்கு இது வந்து கரெக்டான ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது ரசம், பருப்பு ரசம் அண்டு உருளைகிழங்கு Fry. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல ஒரு ரெசிபியோடு நம்ம திரும்பவும் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.